15 வயது சிறுவனுக்கு எச்.ஐ.வி இருப்பதாக ரிப்போர்ட் வழங்கிய தனியார் இரத்த பரிசோதனை மையம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜெயிலர் கைதி பட நடிகர் கராத்தே கார்த்திக் என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததால் பரபரப்பு. சென்னை மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த 15 சிறுவன் உயர் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல விசா பெறுவதற்கு மருத்துவ சான்றிதழ் தேவைக்காக அரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மேனிபெல் ட்ரஸ்ட் டெஸ்ட் என்ற இரத்த பரிசோதனை மையத்தில் இரத்த பரிசோதனை செய்தபோது சிறுவனுக்கு HIV positive என ரிப்போர்ட் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் மன உளைச்சலில் சொந்த ஊரான செங்கல்பட்டு சென்றுள்ளனர். மீண்டும் அங்குள்ள தனியார் இரத்த பரிசோதனை மையத்தில் பரிசோதனை செய்ததில் HIV negative என ரிப்போர்ட் வந்துள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட சிறுவனின் பெற்றோர் தங்களின் குடும்ப வழக்கறிஞரும் நடிகரான கராத்தே கார்த்திகிடம் கூறியுள்ளனர். பின்னர் ரிசல்ட் குறித்து கராத்தே கார்த்திக் அரும்பாக்கம் மேனிபெல் டூ ட்ரஸ்ட் பரிசோதனை மையத்தில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் செல்போனில் அழைத்த அந்த மையம் மன்னித்து விடுங்கள், கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் பிரச்சனையால் 100இல் இதுபோன்று ஒரு தவறான ரிசல்ட் வரும் என கூறியுள்ளனர். இதுகுறித்து பிரபல வில்லன் நடிகர் கார்த்திக் மதுரவாயல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் அலட்சியமாகவும் சிறுவனின் பெற்றோருக்கு பெரும் மன உளைச்சல் ஏற்படுத்திய தனியார் பரிசோதனை மையம் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கராத்தே கார்த்தி ஜெயிலர் கைதி, டாக்டர் போன்ற படங்களில் துணை நடிகராகவும் வில்லனாகவும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.